ஓம் சாந்தி. தலைப்பு: மாயையின் புயல். நாம் துவாபர யுகத்தில் இருந்து வரும்போது மாயையும் கூடவே வர ஆரம்பித்து விட்டது. மாயை என்றால் என்னவென்று சிறிது பார்ப்போம். மாயைக்கு ஸ்தூல உருவம் கிடையாது. அது ஒரு தீய சக்தி என்றே கூறலாம். மனிதனை ஆட்டி படைக்கக்கூடியது. இறைவனால் பரம்பொருள் சிவ பரமாத்மா சர்வசக்திவான். துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடுக்கக்கூடியவர். துக்கத்தை கொடுத்து வேடிக்கை பார்ப்பது மாயையின் வேலை. பைபிளில் கூட சாத்தான் என்று கூறப்படுகிறது. மாயையின் வேலையே அல்பகால சுகங்களை காட்டி அதில் மூழ்க வைத்து பன்மடங்கு துக்கத்தை அனுபவிக்க வைத்து வேடிக்கை பார்ப்பதே. ஞானம் கிடைப்பதற்கு முன் மாயையின் மடியில்தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். மொத்தத்தில் மாயை என்றாலே அப்போது என்னவென்று தெரியாதிருந்தோம். எல்லா ஆத்மாக்களையும் ராகுதசை பிடித்தது போல் சொல்ல முடியாத துக்கம். அதற்கு காரணம் கடவுள்தான் என்று குறை கூறிக் கொண்டிருந்தோம். இது மாயையின் வேலை என்று தெரியாதிருந்தோம். கலியுகம் முடிந்து சத்யுகம் வர இருக்கின்ற இத்தருணத்தில் மெஞ்ஞான ஒளியாக இறைவன் பூமியில் அவதரித்திருக்கிறார். அவர் வந்துதான் மாயை என்றாலே என்னவென்றும் எந்தெந்த வழிகளில் மாயை வந்து நம் மனம் புத்தியை கெடுக்க வைக்கும் என தெளிவாக கூறுகிறார். மாயையின் பல்வேறு ரூபங்களையும் கண்டறிந்து தீர்மானிக்கும் சக்தி கொண்டு புத்தி மூலமாக செய்யும் போது அந்த காரியம் சிரேஷ்டமாக அமையும். பாவ ஆத்மா ஆவதிலிருந்து தடுக்கப்பட்டு புண்ணிய ஆத்மாவாக ஆகிறோம். மற்றவர்க்கும் இந்த வழியை கூறுகிறோம். கடைசி வரை மாயை நம்மை விடாது, கூடவே வந்து கொண்டே இருக்கும். இது ராவண ராஜ்யம். இந்த சமயம் இறைவனை நம் கூடவே உற்ற துணையாக்கிக் கொள்வோமானால் துர்கதியிலிருந்து விடுபட்டு விடுவோம். கருணைக்கடலான சத்குருவான தந்தை வந்திருப்பதே நமக்கு சத்கதி அளிக்கவே வந்துள்ளார். மாயைக்கு எவ்வளவு சக்தி இருந்தாலும் பரம தந்தையின் சக்திக்கு முன்னால் வெற்றி அடைய முடியாது. இந்த யுத்த மைதானத்தில் பரமாத்மாவின் துணையோடு அவர் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியமும் செய்தால் வெற்றி நமது பிறப்புரிமை ஆகிவிடும் என்று பரம்பொருளே கூறுகின்றார். ஆகவே வழியை காண இந்த ஞான பூக்களை பறிப்பதற்காக ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு வாருங்கள். ஓம் சாந்தி.